மேஷத்துல போய் சனி நீச்சமே ஆயிடுவார் அவ்வளவு பகை சனி பகவானுடைய இந்த பயிற்சி மூலியமா மேஷத்திற்கு தாக்குதல்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக தாக்குதல்கள் இருக்கும் உங்களுடைய மனம் என்பது சலனப்படும் மனம் கொஞ்சம் பயப்படும் பதட்டமாக உங்களுடைய பண முன்னேற்றங்களை தடுக்க பார்ப்பார் தாமதங்களை ஏற்படுத்த பார்ப்பார் வேலையில கொஞ்சம் ஒலாட்டிலிட்டி தவறாமல் பயப்படாமல் தைரியமாக நல்ல எண்ணங்களை நல்ல வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி நல்ல செயல்களை செய்யும் வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரீஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அளிக்கும் அதாவது இன்னைக்கு நம்ம பேச போறது முக்கியமான ஒரு தலைப்பு இந்த ஆங்கில புத்தாண்டு பிறந்து இப்போ அடுத்தது என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிற கேள்வி எல்லாரோட மனசுலையும் இருக்கு நமக்கு பல திட்டங்கள் இருக்கு வாழ்க்கையில் எல்லாருக்குமே குழந்தைங்களை படிக்க வைக்கணும் ஒரு நல்ல வீடு வாங்கணும் அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தின கனவுகள் அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மணமகள் மணமகன் அமையணும் பெத்தவங்களுடைய கவலை இப்படி பல கவலைகளோடு தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கும் பல பேருக்கு பல கேள்விகள் மனசுல நம்ம நினைச்சது நடக்குமா எப்ப நடக்கும் இல்ல நம்ம கஷ்டத்தோடையே வாழ்ந்துருவோமா இந்த கேள்விகளுக்கான பதில்கள் கிரகங்களுடைய நகர்வுகளை பொறுத்து தான் அமையும் அந்த வகையில் மகா பயிற்சி மார்ச் ஆறாம் தேதி வரவிருக்கின்ற வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டரை வருஷம் இருக்கார் இது எல்லாருக்குமே தெரியும் தான் இருக்கிற ராசி மின்னாடி ராசி பின்னாடி ராசியை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பவர் சக்தி என்பது அவருக்கு இயல்புல உண்டு இதுல இன்றைக்கு நாம பேச போறது மேஷம் காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடான மேஷத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல சனி பகவான் வர்றார் அதாவது பதினொன்றாம் வீடு கும்பத்திலிருந்து பயர்ந்து வாக்கிய பஞ்சாங்கபடி பன்னிரெண்டாம் வீடு மீன ராசிக்கு வர்றார் இது மேஷத்துக்கு ஏடரசனியை துவக்கும் அதுல சந்தேகமே தேவையில்லை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனால சனிக்கு பகை வீடுன்னு சொல்லலாம் மேஷத்துல போய் சனி நீச்சமே ஆயிடுவார் அவ்வளவு பகை மேஷராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடம் ஸ்தானத்துல வரக்கூடிய விரய சனி என்னென்ன மாறி பலன்களை தருவார் என்னென்ன மாறி யோகங்களை தருவாரா தந்தால் என்ன யோகங்களை தருவார் இப்போ சனி பயிற்சியை பத்தி பார்க்கும்போது பதினோராம் வீட்டில் சனி இருந்த வரைக்கும் மேஷத்துக்கு கூதுகலம் தான் உடனே பல பேர் கமெண்ட்ஸ்ல அப்பவுமே எனக்கு சரியாக தான் இல்லை பத்து வருஷமாவே சரியில்லை அஞ்சு வருஷமாவே சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ஏதோ ஒரு தவறு இருக்கு அந்த பிரச்சனையின் தான் அந்த அவஸ்தைகள் நடந்திருக்குமே தவிர சனி பகவானுடைய தாக்குதல்னால நடந்திருக்காங்க அப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனின் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு முழு பாவகிரகம் யாரையுமே தண்டிக்கணும் தண்டனை கொடுக்கணும் வருத்தப்படுத்தணும் அப்படிங்கிறது சனியுடைய நோக்கம் இல்லை சனி ஈஸ்வரன் ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான் தர்மத்திற்கு காரகத்துவம் பெற்றவர் நாம கூட தர்மத்துடைய வழியில நடக்காம தான் இருப்போம் சனி என்றுமே தர்மத்துக்கு புறமா அவர் நடக்கவே மாட்டார் அந்த விஷயத்தை பொறுத்தவரை உறுதியா இருக்கலாம் மேஷத்திற்கு லாபஸ்தானத்திலிருந்து என்னென்ன மாறுதல்கள் நடக்கும் சனி வீடியோ தொகுப்பு அப்படின்னா சனி நாள் என்ன நடக்கும் பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நம்ம வாழ்க்கையில எதை எதிர்பார்க்கலாம் அடுத்தது பரிகாரம் ஏதாவது இருக்கா இவ்வளவுதான் சுருக்கமா சனி பகவானுடைய இந்த பயிற்சி மூலியமா மேஷத்திற்கு தாக்குதல்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக தாக்குதல்கள் இருக்கும் இப்ப சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்ததுனால ஏழரை சனியுடைய தாக்கத்துல முதல் பாசிட்டிவ் என்ன விஷயம் அவர் தத்துவத்துக்கு விரையஸ்தானம் தவிர குரு பார்வை அவர் மேல பாசிட்டிவா நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னா கண்டிப்பா ரியல் எஸ்டேட் துறையில பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே மாதிரி ஹோல்சேல் டீலர்ஷிப் பண்ணக்கூடியவர்கள் ஹோட்டல் நிறுவனங்களை நடத்துபவர்கள் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்பவர்கள் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் ஷோரூம் வைத்திருக்கக்கூடியவர்கள் அல்லது சனி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் வாஷிங் லிக்விட் டீலர்ஷிப்பு இந்த மாதிரி தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கு வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு யோக காலமாக அமையும் தொழில் சம்பந்தப்பட்டு யோகமா இருக்கும் பன்னிரெண்டாம் வீடு என்பது தூக்கம் அயன சயனஸ்தானம் தாம்பத்தியம் தவிர வந்து அஹ் அக்கல்ட் சொல்லுவாங்க சில பியாண்ட் த டைமென்ஷன் திங்க் பண்ணக்கூடியது பன்னிரண்டு நம்ம எதுவுமே யோசிக்க முடியாத அவுட் ஆஃப் த பாக்ஸ் யோசிக்க வைப்பது பன்னிரெண்டு இதெல்லாம் பன்னிரெண்டு பித்ருக்களை குறிக்கக்கூடியது இது மாதிரிலாம் பன்னிரெண்டாம் ஸ்தானம் என்பது நிறைய விஷயங்கள் இருக்கு பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சொல்வது இறந்து போன முன்னோர்களை பற்றி சொல்வது எல்லாமே பன்னிரெண்டாம் வீடு அப்ப பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருக்கும்போது மேஷராசி என்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய தர்ப்பணம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி அமாவாசை திதி தர்ப்பணங்களை செய்யும் ரெண்டு உங்களுடைய மனம் சனி வந்து எடுற சனின்னா சந்திரன் அஃபெக்ட் பண்ணாதான் சனி எடுற சனி சந்திரன் என்பது மனம் அந்த மனத்தை அஃபெக்ட் பண்ணும்போது உங்களுடைய மனம் என்பது சலனப்படும் மனம் கொஞ்சம் பதட்டமாகும் இது எல்லாமே நேச்சுரலா வரும் இந்த மனதை காப்பாற்றுவது சாதாரண விஷயமே அல்ல லுக்ஸ் லைக் வெரி ஈஸி ஆனா அது அப்படி ஈஸி அல்ல மனமாக கையாளுறது வந்து ஒரு பத்து நாடு வந்து நீங்க பிரசிட் அதை கொண்டு நீங்கள் கவர்ன் பண்ணிக்கலாம் உங்கள் மனசை வந்து கவர்ன் பண்ணிட்டீங்கன்னா எதை வேணால் நீங்கள் கவர்ன் பண்ண முடியும் மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இப்போ மனசை எப்படி கையாளுறது மனசை முதல்ல கண்ட்ரோல் பண்ண நினைக்காதீங்க அதை மேனேஜ் பண்ண நினைங்க மனம் அது எப்போ நம்மளுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரும் இல்லை மனம் எப்படி வந்து நம்ம சொல் பேச்சை கேட்கும் இல்லை மனம் எப்படி நம்ம வந்து சரியான விதத்தில் சிந்திக்க வைக்க முடியும் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா தியானத்தின் மூலியமாக தான் இந்த சனி வந்து வந்த உடனே மனசை முதல்ல உடைப்பார் உங்களோட தைரியத்தை உடைப்பார் உங்களுடைய திறமையை உடைப்பார் உங்களுடைய கான்ஃபிடென்ஸு நம்பிக்கையை வந்து உடைப்பார் இதெல்லாம் சனி வேலை பண்ணுவார் உங்களோட உறவுகள் ரொம்ப பிடிச்சவங்க யாரோ அவங்கள வந்து பிரச்சனை பண்ணுவார் உங்களுடைய யார் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களோ உங்களுக்கு பிரிக்க பார்ப்பார் உங்களுடைய பண முன்னேற்றங்களை தடுக்க பார்ப்பார் தாமதங்களை ஏற்படுத்தி பார்ப்பார் வேலையில் கொஞ்சம் ஒலாட்டிலிட்டி நிலையற்ற தன்மைகளை செய்வார் இதுதான் விலையை சனி செய்யக்கூடியது எல்லாமே அவர் உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் மதிப்பதி தொழில் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் முக்கியமா வேலையில கொஞ்சம் பிரச்சனைகளை கை வைப்பார் இப்ப எங்கெங்க கவனமாக இருக்கணும்னா வேலை செய்யற இடத்துல கம்னு கிட்டத்தட்ட சாமியார் மாதிரி செஞ்ச வேலையை ஒழுங்கா செஞ்சுட்டு நமக்கு எல்லாம் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம ரெண்டு வருஷம் அனுப்பணும் புதுசா ஒரு பெரிய வேலை கிடைச்சிருக்குன்னு இந்த நாட்டுல மாறக்கூடாது ஏன்னா அந்த வேலையிலையும் ஆபத்து வந்துடும் இப்ப இதுதான் இன்னொரு விஷயம் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் உடல் ஆரோக்கியம் விரயஸ்தானத்தில் சனி வந்து விரய சனியா ஏழர் சனியாக வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் உறக்கத்தை கரெக்டான நேரத்தில் தூங்கிறது கரெக்டான நேரத்தில் எழுதுகிறது உங்களுடைய வேலைகளை கடமைகளை தவறாமல் செய்வது எளிமையாக இருப்பது ரொம்ப பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் செய்யணும் பொறுமை எளிமை கடமை இந்த மூன்றும் தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்போ மூணு நல்ல விஷயங்கள் என்ன மூணு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை பற்றி பேசணும் பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா மேஷராசிக்கு கண்டிப்பாக பரிகாரங்கள் உண்டு ஈஸ்வர பெருமான் சனி ஈஸ்வரன் எங்கெங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோவில்லாம் இருக்கோ அந்த சிவன் கோவிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்து தான தர்மங்கள் அன்னதானம் செய்வது ரொம்ப நல்ல பலனை செய்யும் சரி இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா தினசரியே பத்து நிமிஷம் ஈஸ்வர பெருமானை நினைச்சு தானம் பண்ணுங்க நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாய நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க அல்லது சனி காயத்ரி என்று சொல்லக்கூடிய ஓம் இந்த மந்திரத்தை தவறாமல் பயப்படாமல் தைரியமாக நல்ல எண்ணங்களை நல்ல வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி நல்ல செயல்களை செய்யும்போது சனியுடைய தொந்தரவு என்பது முற்றிலுமாக இருக்காது யோகத்தை அவர் செய்ய ஆரம்பிச்சிருவார் இது சத்தியமான உண்மை இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்த வரும் எபிசோட்ல ஒரு சந்தர்ப்பத்தில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமுடன்